ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே தியானத்திற்காக நமக்கு எடுத்துக்கொண்ட ஒரு வேத வார்த்தை 1 கொரிந்தியர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தினுடைய பின்பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். இல்லை, ஒரு வார்த்தை சொல்லுது, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கு இந்த உலகத்தில் நாம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உலக பிரகாரமான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் வேதம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். அருமையானவர்களே, அப்போ பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்ம ஓட்டம் வந்து எப்படி இருக்கணும்னா, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, வெற்றியை ஜெயத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கணும்னு சொல்லி அங்கு வேத வார்த்தை தெளிவாக சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். அருமையானவர்களே, அதுக்கு முன்பகுதியில் பார்க்கின்ற பொழுது என்ன பார்க்குறோம்னா, பந்தயசாலையிலே ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆனால் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இது உலக பிரகாரமான ஓட்டத்தில். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவை முன்வைத்து ஓடுகிற ஓட்டத்தில் எல்லாருக்கும் வெற்றி தான். உலக பிரகாரமாக ஓடுறவங்களுக்கு ஒருத்தருக்கு தான் வெற்றி. இப்போ 1000 பேர் ஓடினாலும் அதில் ஒருத்தர் தான் கப்பு வாங்க முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்துவை முன்வைத்து ஓடுகிற ஓட்டத்தில் யாரெல்லாம் ஓடுகிறார்களோ அவர்கள் அனைவரும் வெற்றியை பெற்றுக்கொள்வார்கள். அதுதான் இந்த வசனத்துக்கு அர்த்தம். அப்போ நம்ம பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடணும். நம்முடைய ஓட்டம் வந்து பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கணும்னு சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. அருமையானவர்களே, இந்த 1 சாமுவேலின் புஸ்தகத்தில் 30ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனத்திலிருந்து 19ஆம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, அங்கு தாவீதினுடைய காரியத்தில் பார்க்கின்றோம். தாவீது அங்கு வேறு பகுதிக்கு போயிட்டு தன்னுடைய இடத்துக்கு வருகின்ற பொழுது அவனுடைய மனைவி மற்றும் பிள்ளைகள், அவனோடு வந்த 600 பேருடைய குடும்பங்கள் எல்லாரையுமே எதிரிகள் வந்து சூறையாடிட்டு போயிட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க. சொல்ல போனால் பொருட்களை பூரா சூறையாடிட்டாங்க, தீ வச்சு கொளுத்திட்டாங்க. ஆனால் இவர்களை கொன்று போடாமல் எல்லாரையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, பணைய கைதியை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து பார்க்குறாங்க, எல்லாருக்குமே ரொம்ப கலக்கம், ஒரு புறம் மன கஷ்டம், துக்கம், வேதனை. ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் தாவீது கேட்ட பொழுது ஆண்டவர் போப்பா, நான் உனக்கு வெற்றி தாரேன்னு சொல்லிட்டார். உடனே அதை நம்பி தாவீது தன்னோடு கூட இருந்த 600 பேரோடும் புறப்பட்டு போறாரு. அங்கே வழியில பேசோர் ஆறு வருது. அந்த ஆற்றை பார்த்த மாத்திரத்தில் 200 பேர் நின்று போயிட்டாங்க. திரும்ப ஆற்றை கடக்க மாட்டாம 200 பேர் நின்று போயிட்டாங்க. இப்போ தாவீதோடு இருக்கிறது வெறும் 200 பேர் தான். எல்லாருக்கும் அதே பாதிப்பு தான். எல்லாருடைய மனைவி பிள்ளைகளையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் அருமையானவர்களே, 400 பேர் நின்று போயிட்டாங்க.
ஆனால் தாவீது அவனோடு இருந்த அந்த 200 பேரும் நிற்கலை. அவங்களுடைய ஓட்டம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இருந்துச்சு. ஒருவேளை இந்த உலகத்தில் நம்மோடு தொடர்ந்து வருகிறவர்கள் எப்போதுமே நம்ம கூட இருப்பாங்க, எப்போதும் நம்ம கூட ஓடி வருவாங்க, நம்ம வெற்றியை பெறுகிற வரைக்கும் அவங்க நமக்கு தோள் கொடுப்பாங்க அப்படின்லாம் நம்ம நம்ப முடியாது, அதை எதிர்பார்க்கவும் முடியாது. இன்றைக்கும் உலகத்தில் அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பெரிய நம்பிக்கையை நம்பி இருக்கிறவங்க எத்தனை பேரோ இடையில நின்று போயிட்டாங்க. எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு, ஊழியத்தின் பாதையில் நடந்திருக்கு. ஆனால் தாவீது அதையெல்லாம் பெருசாக கருதாம அவன் ஓட்டத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுனா வெற்றியை கர்த்தர் கொடுத்தார். ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கி உங்களுடைய ஓட்டம் எப்படி இருக்கு? நம்முடைய ஓட்டம் எப்படி இருக்கு? பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கா? இல்லை எல்லாரும் நம்ம கூட வருவாங்களான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோமா? நம்ம எப்படி இருக்கிறோம்? யோசித்து பார்ப்போம், சற்று சிந்தித்து பார்ப்போம், பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுவோம். கர்த்தர் நிச்சயமா நமக்கு ஜெயம் தருவார். தாவீதுக்கு ஜெயம் கொடுத்த தேவன் தாவீது எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான்னு வேதவசனம் சொல்லுது. அதே போல உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.